தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்தியா கூட்டணியில் தமிழகத்தில் 2 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. விழுப்புரம் மற்றொன்று வந்து சிதம்பரம். இந்த 2 தொகுதிகளுமே விடுதலை சிறுத்தைகள் சென்ற பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தொகுதிகள் தான் இந்த முறையும் கிடைச்சிருக்கு. இது வந்து நிறைய நிறைய பேருக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்குது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடு என்பது ஒன்றே சாட்சி. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய போராட்டங்கள் என்ன, அவருடைய செயல் திட்டங்கள், அவருடைய ஜனநாயகத்திற்கு ஆதரவாக சனாதனத்திற்கு எதிராக இந்த 5 ஆண்டுகளில் அவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத தமிழகம் அறிந்தது தான். அப்படி இருக்கும்போது கூடுதலாக ஒரு இடங்கள் கூட கிடைக்கல. திருமாவளவன் அவர்கள் வந்து 2 தனித்தொகுதி ஒரு பொது தொகுதி என்பதில் வந்து தீர்க்கமான முடிவாக இருந்தார். அப்படின்னு இருந்தாலுமே கட்சியோட நலன், கூட்டணி நலன் மற்றும் ஜனநாயக இந்திய நாட்டோட நலன் அந்த மூணுமே பார்க்கையில் இதை வந்து தொகுதி பங்கீடு நாங்கள் கேட்டு பெற்றோம் என்பதை விட நாங்கள் பகிர்ந்து கொண்டோம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினோட தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து ரொம்ப அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்களா, அப்படி இல்லைன்னா வன்மத்தை கக்குறாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் சில பேர் பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாராத நபர்கள் தான் இதை வந்து அதிகமாக விமர்சனம் பண்ணுறாங்க. அவங்க எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்பேத்கர் இயக்கமாக இருக்கட்டும், புரட்சி பாரதம், பகுஜன் சமாஜ்வாதி இது போன்ற பிற கட்சிகளில் இருக்கிற நபர்கள் தான் திருமாவளவன் மீது மிகப்பெரிய வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளாக பயணிக்கிற ஒரு சிலரோட விமர்சனங்கள் வந்து அவங்களுடைய வந்து ஏற்புடையதாக இருந்தாலுமே அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவரை தரக்குறைவாக பேசணும், அவர் வந்து ஒரு 2 சீட்டு திருமா அந்த மாதிரிலாம் இழிவுபடுத்துகிற செயலை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து இந்தியா கூட்டணியில் இது உருவாகிறதுக்கு மிக முக்கியமான, தமிழகத்தில் இந்த கூட்டணி உருவாகிறதுக்கு மிக முக்கியமான ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணியை விட்டு நம்ம போக முடியாது. நமக்கு இந்த கூட்டணி தான் நம்ம இந்த பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தலைவர் அவர்கள் வந்து மிக தெளிவாக சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது கட்சி நலன் சார்ந்தது மற்றும் கூட்டணி நலன் சார்ந்தது. அதை விட இந்த சனாதன சக்திகளை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிற மிக தீர்க்கமான முடிவில் நாம் இருக்கோம். அந்த நம்ம வந்து வெறும் தேர்தலுக்காக வாக்கு வங்கிக்காக இருந்தால் நம்ம எந்த கூட்டணிக்கு வேணால் போகலாம், எவ்வளோ சீட்டையும் வாங்கி பெறலாம். நம்ம வந்து ஒரு கொள்கை சார்ந்து இயங்குகிற, தமிழகத்தில் இந்திய அளவில் கொள்கை சார்ந்து இயங்குகிற ஒரே ஒரு இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு அது முக்கியமான ஒரு பங்கு உண்டு. ஏன்னா எந்த ஒரு சூழ்நிலையும் நமக்கான உயர் பதவிகள், பணங்கள் எல்லாமே நம்ம தேடி வந்த போதும் நம்ம வந்து கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கும். நமக்கான நெருக்கடிகள் எந்தளவு எல்லா திசைகளிலும் நெருக்கடிகள் சூழ்ந்தாலுமே கொள்கை நெறியோடு வாழ்தல் தான் வீரம் அப்படிங்கிறத எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதை இந்த முறையும் கடைபிடிக்கணும். எல்லாருமே கட்சி வளரணும், நமக்கான தொகுதி அதிகமாகணும் என்பது அனைத்து விடுதலை சிறுத்தைகளும் எண்ணம் தான். அதை வந்து வரவேற்கிறோம். இது வந்து இந்த தேர்தலுக்கு தலைவர் எடுத்திருக்கிற ஒரு முடிவு. இதை வந்து தலைமைக்கு கட்டுப்பட்டு அனைத்து விடுதலை சிறுத்தைகளும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து வர்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம அதை வந்து பின்னாடி யோசிப்போம். இப்போ வந்து இப்போவே அதற்கான இதை நம்ம பேசக்கூடாது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதிகளிலையும் விடுதலை சிறுத்தைகள் மாபெரும் வெற்றி அடையணும். அதற்கான முழு முயற்சியாக நம்ம செயல்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கான தொகுதி பங்கீட்டில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இறுதி முடிவல்ல. இந்த 2 தொகுதி அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுக்குமே கூட்டணியில் உள்ள தமிழகத்தில் கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுக்குமே தொகுதி பங்கீடு பிரித்ததுக்கப்புறம் இது வந்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு கீழே ஒரு லைன் போட்டிருக்காங்க. அது மிகவும் நோட் பண்ண வேண்டிய ஒரு லைன். வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கூடுதலாக ஒரு இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம ஆணித்தனமாக சொல்ல முடியாது. அது வந்து வாய்ப்பு கிடைத்தால் சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். அத்தகைய தகுதியுள்ள கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள். தமிழக அரசியல் சூழலில் விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சியை எந்த ஒரு சக்தியாலும் தடுக்க முடியாது. கண்டிப்பாக காற்றாற்று வெள்ளத்தை ஒரு சிறு பாறை தடுக்க முடியாது. இது நீங்கள் இப்போது தற்காலிகமான ஒரு இதாக இருந்தாலுமே இது வரும் காலங்களில் விடுதலை சிறுத்தைகளின் வளர்ச்சி மிக அபாரமாக இருக்கும் என்பதே உண்மை. தோழர்கள் அமைதி காக்கவும், ஜனநாயக பாதையில் நாம் பயணிப்போம். எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் தலைமை ஏற்போம்.